திமுக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து பொன்முடி விடுவிக்கப்பட்டுள்ளார். இவர் திருக்கோயிலூர் எம்எல்ஏவாக உள்ளார். அவர் மீது அண்மையில் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் அவரது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். உச்ச நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்த பின்னர் அவருக்கு மீண்டும் வனத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் அண்மையில் அவர் பெண்களுக்கு எதிராக பேசிய பேச்சும் சைவம் வைணவம் பற்றி அருவருக்கத்தக்க வகையில் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் ஆபாசமாகவும் சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசியதும் அடங்கிய வீடியோ வைரலாகி சர்ச்சையானதால் அவரது கட்சிப் பதவி தற்போது பறிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பாக திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கழக துணை பொதுச் செயலாளர் க. பொன்முடி அவர் வகித்து வரும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பதவி நீக்கத்துக்கான காரணத்தை அந்த அறிக்கையில் குறிப்பிடவில்லை. முன்னதாக திமுக எம்பி கனிமொழி இன்று வெள்ளிக்கிழமை காலை தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பதிவில், அமைச்சர் பொன்முடியின் சமீபத்திய பேச்சை ஏற்றுக்கொள்ள முடியாதது. எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுகள் கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் திமுக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து பொன்முடி விடுவிக்கப்பட்டுள்ளார். இது பொன்முடியின் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய சறுக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மகளிர் விடியல் பயணத்திட்ட பயனாளர்களை ஓசி பேருந்து பயணம் மனு கொடுக்க வந்த பெண்ணிடம் சாதியை சுட்டிக்காட்டி பேசியது என்று அமைச்சர் பொன்முடி பேச்சால் எழுந்த சர்ச்சைகள் திமுக அரசுக்கு நெருக்கடியாக அமைந்தன. இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவுபடுத்தும் விதத்தில் பேசியதாக தெரிகிறது. அந்த பேச்சு அடங்கிய வீடியோ நேற்று முதல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் சூழலில் பொன்முடி திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவரது அமைச்சர் பதவியும் பறிபோகுமா என்ற சலசலப்புகள் கட்சிக்குள் எழுந்துள்ளன. பொன்முடி வகித்து வந்த கட்சி பதவியான துணை பொதுச் செயலாளர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு தற்போது அந்த பதவி திருச்சி சிவா எம்பி இடம் கொடுக்கப்பட்டுள்ளது.